ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை தனுசு ராசினியர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான ஆனி மாதமே வந்து பிறந்துடுதுங்க. தமிழ் மாதங்களில் ஆனி மாதம் எப்போ பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிறந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே தமிழ் மாதம் தான் வந்து நீடிக்க போகுது. ஸோ இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் பல வகையில் தனுசு ராசி நேயர்கள் மாற்றங்களை வந்து சந்திக்க இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன பலன்கள் கிடைக்குது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தராயணத்தினுடைய ஆறாவது மாதம், அதாவது கடைசி மாதம்னு சொல்லக்கூடியது தான் ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து தான் அந்தந்த மாதத்திற்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய ராஜா, தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதம் வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வரிசையில் பார்க்கையில் இப்போ சூரியன் மிதுனத்துக்குள்ளே வந்து என்ட்ரி ஆக போகிறாரு. அதனால தான் நமக்கு தமிழ் மாதமான ஆனி மாதம் வந்து பிறக்குது. இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு, சூரியனும் வந்து சேர்ந்து இருக்க போகிறாங்க. கூடவே சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேது பகவானும் இருக்கிறாங்க. கும்பராசியில் சனியும் ராகுவும் வந்து இருக்க போகிறாங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களுமே வந்து அடங்கியிருக்காங்க. இந்த டைமில் என்ன மாதிரியான மாற்றங்களை தனுசு ராசி நேயர்கள் வந்து அடைய இருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் கிரக மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வந்து மாறுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தவர் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கடகத்துக்குள்ளே போய் என்ட்ரி ஆக போகிறாரு. அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி இருக்குது. சுக்கிரன் இப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சி பெற்று அமர போகிறாரு. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் ரொம்ப பெரிய கிரக மாற்றமாக வந்து அடுத்து வந்து வரப்போகுது. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயமானது நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன விஷயத்துலலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது பாதங்களையும் கொண்டது தான் தனுசு ராசி. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துலையுமே மூன்று பாதங்கள் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் இந்த ஒன்பது பாதங்களை கொண்ட தனுசு ராசி நேயர்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தாங்க. குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துல இப்போ இருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியே குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய ஏற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதாவது வருட கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் முயற்சி செய்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் மறைவில் அசுப கிரகங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடைக்காது. ஸோ நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயம் கிடைக்கும். அதிக அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சிகளை வந்து செய்ய வைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு டைமிங். அது மட்டும் இல்லாமல் நல்ல வெற்றிகளையும் நீங்கள் இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக பட்ட கஷ்டங்களுக்கு இனிதான் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ராசியே வந்து குரு பார்க்குறாருங்க. அதனால் ஆரோக்கியத்தில் கூட பல பிரச்சனைகளை வந்து தனுசு ராசினியர்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய உடல்நல பாதிப்புகள் என்னவோ அது எல்லாமே வந்து கிளியராக போகுது. ஸோ தீர்க்கமான ஒரு சிந்தனைகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு முடிவுகளை வந்து எடுப்பீங்க. மேலும் நீங்கள் என்ன ஒரு காரியத்தை எடுக்கிறீங்களோ அதில் நிச்சயமாக வெற்றி பெறாமல் வந்து ஓயவே மாட்டீங்க. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை தான் கொடுக்க போகுது. ஸோ திருமண பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் எல்லாருக்குமே அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அந்த பாக்கியம் இருக்குது. மேலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது இடத்திலும் பன்னிரெண்டாவது இடத்திலும் இருக்கிறதுனால கடன்கள் எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பல வகையிலையும் நல்ல பலன்களை தான் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்பதாவது இடத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை தான் வந்து கிடைக்க போகுது. பெரும்பாலும் குழந்தைகள் மூலமாக பெருமை அடையக்கூடிய வகையில் தான் இருக்க போகிறீங்க. அவங்களுடைய மேல் படிப்பு வந்து சிறப்பாக அமையும். இல்லைன்னா உங்களுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்லாம் ஆசைப்படுறீங்கன்னா நிச்சயமாக போகலாம். அதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சவ சப்தமத்தில் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறாங்க. அதனால் எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றங்கள் நிச்சயம் இருக்கும். ஸோ அவங்களுடைய உதவி இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் சூரியனும் பார்த்தீங்கன்னா சம சப்தம ஸ்தானத்தில் தான் இருக்கிறாங்க. யாரோட இருக்கிறாரு அப்படின்னா குருவோட வந்து சேர்ந்து இருக்கிறாருங்க. ஸோ சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது தனுசாசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லது தான். ஏன்னா ஆட்சி பெற்ற புதன் ஏழாவது இடத்துல வேற வந்து இருக்கிறாரு. இந்த மூன்று கிரகங்களுமே இணைந்து உங்களுக்கு அபரிவிதமான ஒரு ஏற்றத்தை கட்டாயமாக வரக்கூடிய நாட்களில் வந்து கொடுக்க இருக்காங்க. அதாவது கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பலன் இருக்குங்க. அபரிவிதமான வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ லாபம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால் நீங்கள் துணிந்து எது வேணாலும் செய்யலாம். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு புதனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துக்கு வந்து போக போகிறாரு.
இந்த டைமில் எதிர்பாலினத்தவர்களால் சின்ன சின்ன தொல்லைகள் வந்து ஏற்படலாம். அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ்லலாம் கொஞ்சம் வந்து நீங்கள் சறுக்கல்களை வந்து பார்க்க வேண்டி இருக்கும். இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து தான் வந்து செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் பந்தயம், லாட்டரி இது மூலமாக உங்களுக்கு திடீரென பணவரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சும்மா செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தாங்க கொடுக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை, தைரியமாக இது வேணால் செய்யலாம். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது இடத்துக்கு வந்து போக போகிறாரு. ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா தான் இந்த பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு போகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் புதிய கடன்கள் எல்லாம் அமைக்கிறது, உடல்நலத்தில் பின்னடைவுகள் ஏற்படுறது இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வீணாக போகுமா அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் வெற்றிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. எல்லா கிரகங்களுடைய அதிர்ஷ்டமுமே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. பல நாட்களாக பல வருடங்களாக இருந்த பாதிப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்கு விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்தினுடைய இறுதியிலே வந்து திருமணமாகியிருக்கும், குழந்தை பாக்கியங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கும். அது அவங்களுடைய தசா புத்திகளை பொறுத்து அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான அம்சமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து திருமணமாகாதவங்கெல்லாம் முயற்சியை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாவே போதும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மூணு நாளுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாள் தான். ஸோ பொதுவாக சந்திராஷ்டம காலத்தில் மட்டும் எப்போதுமே புதுசாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது. புதுவிதமான பயணங்களையும் வந்து ஏற்படுத்திக்க கூடாது. அடிக்கடி வெளியில் போகிறது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது தான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் இருக்க போகுதுங்க. ஸோ ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கியங்களை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்குது. நிறைய பாக்கியங்கள் அதிக அளவில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து கைகூடி வரப்போகுது. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த டைமில் நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு தான் வந்து போக போகிறீங்க. அதுவும் கடல்சார் தொழில் செய்கிறவங்க, தங்க வியாபாரம் செய்கிறவங்க, கல்வி நிறுவனங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்க. நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றங்களை வந்து பார்க்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து தீர்மானம் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் என்ன மாதிரியான கிரகங்கள் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நிச்சயமாக நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அதை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக அது எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் அனைவராலும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் தான் வந்து இருக்கும். அந்த மாதிரியான பரிகாரங்களையும் நீங்கள் செய்கிறதுனால நிறைய பலன்கள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் தனுசு ராசினியர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் குரு பகவான ஒரு இருபத்தைந்து நாட்கள் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. குருவுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை மட்டுமாவது போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் உறுதியாக வந்து கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.